எது முக்கியம், பாரம்பரியமா வேதமா? கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். மத்தேயு பதினைந்து ஆறு. உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை அவமாக்கி வருகிறீர்கள். இது இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்தபோது கூறியதான ஒரு வசனமாகும். யாரை பார்த்து இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார்? வேதபாரகரையும் பரிசேயரையும் பார்த்து இந்த வார்த்தைகளை இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அதாவது அந்த நாட்கள் இருந்த ஊழியர்களை பார்த்து இந்த வார்த்தைகளை ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த நாட்கள் இருந்த தேவ ஊழியர்களை பார்த்து ஆண்டவர் சொன்னது என்ன? உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனைகளை அவமாக்கி வருகிறீர்கள். இந்த வசனத்தை நன்றாக கவனிக்க வேண்டும். உங்கள் பாரம்பரியத்தினாலே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாரம்பரியம் ஆண்டவரால் உண்டாக்கப்பட்டதல்ல, பாரம்பரியம் மனிதனால் உருவாக்கப்பட்டது. பாரம்பரியம் என்றால் என்ன? தனக்கு கிடைத்த வெளிப்பாட்டின்படி ஒரு சட்டத்தை உருவாக்கி கொள்ளுவது, தனக்கென ஒரு கோட்பாட்டை உருவாக்கி கொள்ளுவது. ஒரு சபை பிரிவிற்கென்று சொல்லி சில சட்டத்திட்டங்கள், கோட்பாடுகள், ஒரு ஊழியத்திற்கென்று சொல்லி சில கோட்பாடுகள், சட்டத்திட்டங்கள். இது இப்படித்தான் செய்யப்பட வேண்டும், அது அப்படித்தான் செய்யப்பட வேண்டும் என்று ஒரு முறையை வகுத்து வைத்திருப்பார்கள். இவையெல்லாம் பாரம்பரியம். இந்த பாரம்பரியம் மனிதனால் உருவாக்கப்பட்டு அது அநேகரால் பின்பற்றப்படுகிறது. பிரிய நண்பரே, பாரம்பரியங்கள் ஒருபோதும் தேவனால் கொடுக்கப்படுவதில்லை. அது ஊழியங்களால் உருவாக்கப்பட்டது, மனிதர்களால் உண்டாக்கப்பட்டது. வேத வசனத்தின் அடிப்படையில் இல்லாத சட்டத்திட்டங்களும் கோட்பாடுகளும் மனுஷ பாரம்பரியங்கள். நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், வேத வசனத்தின் அடிப்படையில் இல்லாத சட்டத்திட்டங்களும் கோட்பாடுகளும் மனுஷ பாரம்பரியங்கள். பாரம்பரியங்கள் ஏன் உண்டாக்கப்படுகிறது? கவனியுங்கள். மத்தேயு பதினைந்து நான்கு மற்றும் ஐந்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும், தகப்பனையும் தாயையும் நிந்தித்தால் அவன் கொல்லப்பட வேண்டும். இது வேதம், வேதம் சொல்லும் காரியம். இது கடினம். எனவே பாரம்பரியம் உருவாக்கப்பட்டது. என்ன பாரம்பரியம்? தகப்பனுக்கும் தாய்க்கும் செய்ய வேண்டிய உதவியை காணிக்கையாக கொடுத்து விட்டால் போதும், தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டியதில்லை. காணிக்கை தகப்பனுக்கும் தாய்க்கும் கொடுத்து விட்டால் கடமை முடிந்தது. இது பாரம்பரியம்.
தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணி உதவி செய்வது வேதம். தகப்பனுக்கும் தாய்க்கும் பணம் கொடுத்தால் போதும், இது பாரம்பரியம். வேதத்தின்படி வாழ்கிற ஆவிக்குரிய வாழ்க்கை கடினம். ஆனால் பாரம்பரியத்தின்படி வாழ்கிற ஆவிக்குரிய வாழ்க்கை எளிது. வேதம் சொல்வதை செய்வது கடினம், பாரம்பரியம் சொல்வதை செய்வது எளிது. எனவே பாரம்பரியங்கள் காலா காலங்களில் உருவாக்கப்பட்டது, உருவாக்கப்பட்டு கொண்டும் வருகிறது. வேதம் சொல்வது என்ன? அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி ஏழின் பின்பகுதியை வாசிப்போம் என்றால், ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். ரட்சிக்கப்பட்டால்தான் சபையிலே சேர வேண்டும், சேர்க்கப்பட வேண்டும். இது வேதம், இது கடினம். எனவே லகுவான பாரம்பரியம் என்ன? ஞானஸ்தானம் எடுத்தால் சபையில் சேர்ந்து விடலாம். ஞானஸ்தானம் எடுத்தால் நீ சபையின் அங்கத்தினர். இன்னும் சில சபைகளில் நன்மை தீமை அறியும் முன்பே தண்ணீரை தொட்டு வைத்துவிட்டு ஞானஸ்தானம் கொடுக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி சபையில் அங்கத்தினராக மாற்றிவிடுகிறார்கள். ஞானஸ்தானம் கொடுக்கப்பட வேண்டிய ஒன்றல்ல, எடுக்கப்பட வேண்டிய ஒன்று. ஞானஸ்தானம் சபையில் சேர்ப்பதற்கு கொடுக்கப்படும் காரியம் அல்ல. ஞானஸ்தானம் பாவம் மன்னிக்கப்பட்டதற்கு வெளி அடையாளமாக தேவ நீதியை, ஆலோசனையை, கட்டளையை நிறைவேற்றுவதற்கு எடுக்கப்படுவது. ஞானஸ்தானம் மூழ்கி எடுக்கப்பட வேண்டும், தண்ணீரை தொட்டு கொடுப்பதல்ல. பாவம் மன்னிக்கப்பட்ட நிச்சயம் உள்ளவர்கள் மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும். இன்னும் அநேக சபைகளில் அந்த சபையில் பெற்ற ஞானஸ்தானம் செல்லாது, எங்கள் சபையில் மீண்டுமாக ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதோடு மாத்திரமல்ல, இந்த பிரதிஷ்டை உள்ள நபிடம்தான் ஞானஸ்தானம் பெற வேண்டும் என்று சொல்லியும் சில சபையில் சொல்லப்படுகிறது. இவையெல்லாம் பாரம்பரியம். பிரிய சிநேகிதரே, நீங்கள் ஞானஸ்தானம் எடுக்கவில்லை என்றால் உடனே முழுக்கு ஞானஸ்தானம் எடுத்து விடுங்கள். குருவானவராய், போதகராய், மேய்ப்பராய் ஊழியம் செய்ய பிடி படித்திருக்க வேண்டும், அல்லது ஏதாவது வேதாகம கல்லூரியில் படித்து பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இது பாரம்பரியம். இந்த பாரம்பரியத்தை கைக்கொள்வது எளிது. ஆனால் வேதத்தில் எந்த ஒரு தேவ பணியை செய்வதற்கும் தேவை அழைப்பும் அர்ப்பணிப்பும் என்று பார்க்கிறோம். இது வேதம், இது கடினம். வேதம் சொல்லும் அழைப்பு அர்ப்பணிப்பை விட மனுஷ பாரம்பரியமான பிடி அல்லது பிடிஹெச் முடித்துவிட்டு போதகராய் குருவானவராய் வருவது எளிது. எனவே ஏதாவது ஒரு வேதாகம கல்லூரியில் படித்துவிட்டு போதகர் குருவானவர் ஊழியத்தை உலக பணியை போல் செய்கிறார்கள்.
இன்றைக்கு உள்ள போதகரில் குருவானவரில் சிலருக்கு அழைப்பே இல்லை, அநேகருக்கு அர்ப்பணிப்பே இல்லை. விளைவு என்ன தெரியுமா? சபையில் எழுப்புதலில்லை, சபை சடங்காச்சாரமாய் போய்கொண்டு உள்ளது. ஊழியம் செய்ய வேத அறிவு அவசியம்தான். ஆனால் முதலில் வேதம் சொல்லும் அழைப்பும் அர்ப்பணிப்பும் தேவை. பாரம்பரியத்தை விட வேதம் சொல்லும் காரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். இயேசுவின் சீசர்களில் எத்தனை பேர் வேதாகம கல்லூரியில் கற்றார்கள்? அழைப்பும் அர்ப்பணிப்பும் இருந்தது. ஆண்டவர் பிசப் என்ற ஸ்தானத்தில் அவர்களை அமர பண்ணினார். கால்களை கழுவி திருவிருந்தில் பங்கு பெறுவது இது பாரம்பரியம், இது எளிது. வேதம் சொல்லுவது தன்னைத்தான் நிதானித்து திருவிருந்தில் பங்கு பெற வேண்டும், இது கடினம். தன்னைத்தான் நிதானித்து பார்க்கும்போது, சோதித்து அறியும் போது நாம் விட வேண்டிய காரியங்களை ஆண்டவர் பேசுவார். ஒப்புரவாக வேண்டிய நபர்களை ஆண்டவர் காட்டுவார். இருதயத்தில் உள்ள கசப்பை, வைராக்கியத்தை, பெருமையை ஆண்டவர் வெளிப்படுத்துவார். இதையெல்லாம் சரி செய்து திருவிருந்தில் பங்கு பெறுவது கடினம். எனவே மனுஷ பாரம்பரியமான கால்களை கழுவி திருவிருந்தில் பங்கு பெற்று விடுகிறோம். கால்களை கழுவும் நபரை பற்றி முழுவதும் நமக்கு தெரியுமா? அவரை உள் அன்போடு நேசிக்கிறோமா? சந்தேகம்தான். ஆனால் கால்களை கழுவுகிறோம். சத்தியமில்லை, பாரம்பரியம் உள்ளது. வைத்தால் தாடியும் மீசையும் வைக்க வேண்டும், இல்லை என்றால் இரண்டையும் எடுக்க வேண்டும். ஜிப்பா போட வேண்டும், வெள்ளை டிரெஸ் அணிய வேண்டும், நகை அணியக்கூடாது, தசமபாகத்தை பாஸ்டரிடம்தான் கொடுக்க வேண்டும், ஞாயிறு ஆராதனை இந்த ஒழுங்கில்தான் இருக்க வேண்டும், சபையில் அங்கத்தினராக இருக்க இவ்வளவு ரூபாய் செலுத்த வேண்டும், சபையில் தேர்தலில் ஓட்டு போட இவ்வளவு ரூபாய் செலுத்த வேண்டும், திடப்படுத்தல் எடுக்க வேண்டும். இவையெல்லாம் பாரம்பரியங்கள். இதையெல்லாம் கடைபிடிக்கிறோம். ஆனால் இதை பற்றி வேதம் கூறுவதையெல்லாம் விட்டுவிட்டோம். நம்மை அறியாமலே வேதத்தை விட்டுவிட்டு அநேக பாரம்பரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். எல்லா திருச்சபைகளும் பாரம்பரியத்திற்குள் சிக்கி உள்ளது. சபை பாரம்பரியத்தை விட்டு வேதத்திற்கு திரும்ப வேண்டும். அப்போதுதான் சபையில் எழுப்புதல் உண்டாகும், சபையில் ஆத்துமாக்கள் பெருகும். சபை பரலோகம் கொண்டு செல்லாது, சபையின் பாரம்பரியமும் பரலோகம் கொண்டு செல்லாது, வேதமே பரலோகம் கொண்டு செல்லும். பாரம்பரியம் பரலோகத்தின் சட்டம் அல்ல, வேதமே பரலோகத்தின் சட்டம்.
எனவே பாரம்பரியத்தை விட்டு வேதத்திற்கு திரும்ப ஆண்டவர் அன்போடு அழைக்கிறார். அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வேலைக்காக தோத்திரம். இப்பொழுதும் கூட நாங்கள் செய்து கொண்டிருக்கிற அநேக பாரம்பரியங்களை நாங்கள் விட்டு விலகி ஆண்டவரே வேதத்திற்கு நாங்கள் கீழ்ப்படிய, அதை நாங்கள் செய்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். பாரம்பரியம் அல்ல, வேதமே பரலோகத்தின் ஏணி. மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.